Snacks என்னன்னாக்கா மசாலா வடை. மசாலா வடை என்னன்னாக்கா அம்மியில் போய் அரைக்க போகிறோம். அதை பாருங்கள். அதுக்கு வந்து தேவையானது கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம். ரொம்ப ஊற வச்சாதீங்க, மொறு மொறுப்பாக இருக்கும். அதனால் ஒரு மணி நேரம் ஊற வைங்க. இது பூண்டு தட்டிக்கணும், சோம்பு நுணுக்கணும், உப்பு தூளும் நுணுக்கணும். பூண்டு வந்து பெரிய பூண்டுலாம் நம்ம குழம்புக்கு எடுத்துட்டு சின்ன பூண்டுலாம் நச்சு போடுங்க. அது போய் போய் அரைப்போம் அம்மியில். வாங்க போகலாம். இது வந்து அம்மியில் அரைச்சிருக்கிறோம். நல்லா பொற பொறன்னு இருக்கும், எண்ணெயே இழுக்காது. அதனால் அம்மியில் உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அரைச்சிங்க. அரைச்சிட்டு இதில் வந்து பூண்டு உப்பு சோம்பு போட்டு நுணுக்கி அதில் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுக்கு வந்து காரத்துக்கு ஒன்றுமே இல்லையா, அதனால் தனித்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தேவைக்கு வேண்டியது நீங்கள் போட்டுங்க. எவ்வளோ கடலப்பருப்போ அதுக்கு தகுந்த போட்டு போட்டோன்னே பழிஞ்சோடனே போட்டிங்கனாக்கா மொறு மொறுன்னு மசாலா வடை சூப்பராக இருக்கும். வாங்க மசாலா வடை சாப்பிடலாம் நம்ம வீட்டில். கொஞ்சம் உசராக போகும். இதே குட்டி குட்டியாக போட்டு எடுத்துடலாம். நல்லா நல்லா போட்டு இந்த இப்படி உருண்டையாக எடுத்து இப்படி தட்டி ஆடி போட்டுங்க. இங்கே உருண்டையா இப்படி தட்டி கையாலே தட்டிடலாம் எல்லாமே நம்ம. அது மசாலா வடை மசாலா வடை வாங்க சாப்பிடலாம். Thank you. சாப்பிட்டு பார்ப்போமா? இப்போ சூப்பராக இருக்கும். இந்த மொறு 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 இருக்கும். வாய் பாரு, அப்பா சூப்பராக இருக்கு. இல்லை வேறெல்லாம் இல்லை, ஸ்கூல் போயிட்டாங்க, அதனால் நாங்கள் போயிட்டோம். Thank you.